வாடா வெளிய. நீ இங்கதான் இருக்கியா? என் பொண்டாட்டி இப்ப என்கிட்ட இல்ல.
குடிச்சிட்டு வந்து என்ன ரகலை பண்ணிட்டு இருக்க? ஏதோ நான் உள்ள போய் பேசலாமா?
டேய் போடா. ஏண்டா நான் ஊர்ல இல்லாதப்ப என் பொண்டாட்டிக்கு நெக்லஸ் வாங்கி கொடுத்து ஆசை வார்த்தை சொல்லி அவளை மயக்கி நாசம் பண்ணிட்டு இப்ப என்னடா என்கிட்ட பேசுறேன்னு நினைக்கிற?
டேய்
என்னடா பேச போற இன்னும் என்கிட்ட?
வேணா, தேவலாம் பேசிட்டு இருக்க.
வர்கீஸ்ண்ணே, பாம்பேல இருந்து நேரா இங்க வந்துட்டீங்களா? வாங்க, எதுவாக இருந்தாலும் கெஸ்ட் ஹவுஸ்ல போய் பேசிக்கலாம். வாங்க
வாடா பூபதி.
வாங்க.
இவன் தான் சந்தோஷுக்கு எல்லாமே. Guest house incharge. Guest house இன்சார்ஜ்னா என்னன்னு தெரியுமா?
ஏய் இங்க பாரு.
இவன் எங்க வண்டி தான் ஓட்டிட்டு இருக்கான்னு நீங்களா நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுதான் இல்ல, இவனோட தொழிலே வேற. இவன் எங்க டிரைவர் மட்டும் இல்ல, இவனுக்கு தெரியாம இங்க எதுவுமே நடக்காது.
ஏய் வர்கீஸ், மரியாதையா பேசு, நல்லது இல்ல.
ஏய் என்னடா கத்துற? ஆமா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? டேய் அங்க என்னடா பாக்குற? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா?
இல்ல என்ன இப்போ?
நீ முதல்ல கல்யாணம் பண்ணிட்டு இவனை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பழகிப்பாரு, அப்ப என் நிலைமை உனக்கு புரியும். டேய் புரியல, என் நிலைமையில இருந்து பாடுற, அப்பதான்டா என்னோட வழி என்னன்னு புரியும். இவன் சந்தோஷுக்கு ஆஸ்தான காவல்காரன்.
டேய், உனக்கு தான் எல்லாம் தெரியும்ல, சொல்ற தெரியும்ல.
டேய் டேய், இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினா அரைஞ்சு பல்ல கட்டிடுவேன். வெளியே போடா. டேய், இவனை தூக்கி வெளியே விடு. I'll call the police.
டேய் வாடா வெளில வாடா.
என்னடா போலீஸு? ஆ ஏண்டா நீ மட்டும் என் வீட்டு பெட்ரூம் வரைக்கும் வரலாம், நாங்க சும்மா இருக்கணும். ஆனா நான் உன் ஆபீஸுக்கு வந்தா போலீஸு கூப்பிடுவேன். ஏய் கால் the police, கூப்பிடுறா போலீஸ.
ஏய் வர்கீஸ்.
ஏய் சந்தோஷ், எதுக்காகடா இது மாதிரி ஆளுங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிற? ஏப்பா ஆபீஸ்ல வந்து கலாட்டா பண்ற? ஏய் செக்யூரிட்டி, இந்த ஆளை வெளியில அனுப்பு.
யோ போயா வெளிய.
ஏய் விடுறா. ஏய் என்ன இங்க ஆபீஸா நடக்குது? ஆ ஆபீஸா நடக்குது? ஆபீஸ் மாதிரி அங்க நடந்துட்டு இருக்க எல்லாம். நீ பாரதி தானே? சந்தோஷ் உங்ககிட்ட ஒரு ஜெய்ப்பூர் நெக்லஸ் கொடுத்துருப்பானே? கொடுத்துருப்பான். முதல்ல ஒரு ஃபாரின் ரோஜா பூச்செடி கொடுத்தானா? உன்னை எப்படியாவது அட்ராக்ட் பண்ணி அவன் கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டு போய் உன் வாழ்க்கையை எப்படியாவது நாசம் பண்றதுக்காக தான் அந்த ஜெய்ப்பூர் நெக்லஸே வாங்கினான். நீ மாட்டிக்கல, தப்பிச்சிட்ட. நீ மாட்டிக்கல, தப்பிச்சிட்ட. நான் ஊர்ல இல்லாத நேரத்துல அதே நெக்லஸ் என் பொண்டாட்டி கொடுத்து அவளை மயக்கிட்டான். அஞ்சாவதுல இருந்து ஒன்னா படிச்ச ஃப்ரெண்டோட பொண்டாட்டின்னு கூட பார்க்காம எட்டு வருஷம் என் பொண்டாட்டியை நான் விழுந்து விழுந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணேன். இப்படி ஒரு பிசாசை நான் பார்த்ததே இல்லை பாரதி. போச்சு, எல்லாமே போச்சு, எல்லாமே நாசமா போச்சு பாரதி, எல்லாமே நாசமா போச்சு,
சந்தோஷ், இவன் பேர் என்ன?
வர்கீஸ்.
போச்சு, எல்லாமே போச்சு, எதுவுமே இல்லை. உயிரை தவிர வேற என்கிட்ட எதுவுமே இல்லை. இங்க மாசம் ஒரு ரிசப்ஷனிஸ்ட் மாறுறாங்களே, அது எதுக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
டேய் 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 டேய், வாய விடு, வாய மூடுன்னு சொன்னேன்.
இத சொல்லணும்டா, சொல்லக்கூடாதா? அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்.
ரிசப்ஷனிஸ்ட் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்? என்ன நடக்கும்?
You bloody.
என்ன நடக்கும்?
ஏய் ஏய், என் ஆபீஸ்க்கு வந்து என்ன பத்தி தப்பா பேசுறியா? என்னடா நினைச்சிட்டு இருக்க?
டேய், நான் உன்னை தப்பா பேசலடா. நீ ரொம்ப நல்லவன். நீ ரொம்ப நல்லவன்றதை எல்லாத்திட்டையும் சொல்ல வேண்டாமா?
வாய மூடுறா.
அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரிசப்ஷனிஸ்ட் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிறதுக்கு முன்னால வா. இந்த ஆபீஸுக்கு வந்த ரிசப்ஷனிஸ்ட் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு வைர மோதிரம் போட்டிருப்பாங்க. இது சாதாரண வைர மோதிரம் இல்லை. எங்க தாத்தா எங்க பாட்டிக்கு போட்ட மோதிரம், எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு போட்ட மோதிரம். நான் உனக்கு இந்த வைர மோதிரத்தை போடுறேன்னு சொல்லி அப்பாவி பொண்ணுங்க கிட்டெல்லாம் ஆசை வார்த்தை காட்டுவார், நீ தான் என் வருங்கால மனைவின்னு. இப்படி அவன் ஒவ்வொரு பொண்ணையா கெடுத்து சின்ன பின்ன பண்ணிட்டு உடனே அடுத்த இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணிடுவான் சந்தோஷ். அவ்வளவு நல்லவன். எத்தனை அப்பாவி பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுத்திருக்கான் தெரியுமா அவன்? இது பத்தாம கடைசியில் என் தலையிலே கையை வச்சுட்டான் அவன். உண்மையா இல்லையாமா அது?
You cheat!
Bharathi, இவன் ஆசை வார்த்தைக்கு மயங்காத ஒரே பொண்ணு நீ தான். தயவு செஞ்சு இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்காத, உன்னையும் அவன் கெடுத்துருவான். ப்ளீஸ் நீ வேற எங்கேயாவது போயிருமா, போயிரு. நல்ல புள்ளைய பார்த்து வளர்த்துருக்கையா. நீ எல்லாம் ஒரு சித்தப்பனா? மானம் கெட்டவன்.
சார் சார் நில்லுங்க சார்.
பாரதி, இவன் ஆசை வார்த்தைக்கு மயங்காத ஒரே பொண்ணு நீ தான். தயவு செஞ்சு இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்காத, உன்னையும் அவன் கெடுத்துருவான்.
ச்சே, போச்சு, எல்லாம் போச்சு. நம்ம ரெண்டு பேர் மானமும் ஆபீஸ் ஹாலில் சந்தி சிரிச்சு போச்சு. எது இத்தனை நாள் அண்ணனுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சு மறைச்சு வச்சோமோ அது அத்தனையும் உங்க அப்பாவுக்கு தெரிய போகுது. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
சித்தப்பா, அப்பா கிட்ட சொல்லிடாதீங்க.
டேய், என்னடா சின்ன குழந்தை மாதிரி? நான் ஏன்டா உங்க அப்பாட்ட சொல்ல போறேன்? ஆனா பத்ரி இருக்காரே, அவருக்கு இனிமே வேற வேலையே கிடையாது. முதல் காரியமா உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த ஓதுவாரு. அவர் யாராலையும் தடுக்க முடியாது. ஏன் என்னால கூட தடுக்க முடியாதுடா. இதுக்கு தான் பத்ரி கிட்ட கேர்ஃபுல்லாரு கேர்ஃபுல்லாருன்னு எவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னேன். You didn't listen to me. You are very careless Santhosh.
சரி, what should I do now?
டேய், நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியலடா. பத்ரி ஃபோன் பண்ண அடுத்த செகண்ட் எங்க அண்ணன் ஃப்ளைட்டை பிடிச்சி இந்தியாவுக்கு வந்துருவார். அதுக்கப்புறம் இந்த ஆஃபீஸில் அவரை வச்சு தான் சட்டம், அவர் நினைச்சபடி தான் எல்லாம் நடக்கும். என் கையில் இனிமேல் எதுவுமே இல்லை.
நான் இப்போ நான் நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்களேன்.
நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையாடா. நான் தப்பிச்சா இல்லை உன்னை காப்பாத்துறதுக்கு. இனிமே எதுவும் பண்ண முடியும்னு எனக்கு தோணல. அவ்வளோதான். உன் தல்ல என்ன எழுதிருக்கோ என் தல்ல என்ன எழுதிருக்கோ, நம்ம ரெண்டு பேர் விதி என்னவோ அதுபடி நடந்து தொலைக்கட்டும்.
சார் சார் நில்லுங்க சார். சார் கொஞ்சம் நில்லுங்க சார். என்ன சார் ஒன்றுமே சொல்லாம போறீங்க?
என்னடா சொல்ல சொல்ற? அந்த வர்கீஸை சமாதானப்படுத்த சொல்றியா, இல்ல உன் முதலாளி சந்தோஷ் பண்ண காரியத்துக்கு சபாஷ் டா கண்ணா அப்படின்னு தட்டி கொடுக்க சொல்றியா?
சார் வாங்க சார், கொஞ்சம் காரில் இருங்க வாங்க.
ஏன் என்னையும் கொண்டு கெஸ்ட் ஹவுஸ்ல விட போறியா?
சார் அந்த பாவ பூமிக்கு உங்களை ஏன் சார் நான் கூட்டு போக போறேன்? காரில் உட்காருங்க சார், உங்களை வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன்.
என் வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு வழி தெரியும். நீ உன் முதலாளியை அழைச்சிட்டு போய் கெஸ்ட் ஹவுஸ்ல விடு. இன்னைக்கு எவ்வளவு வர சொல்லியிருக்கானோ?
சார் என்னை மன்னிச்சிடுங்க சார், இந்த விஷயத்தை உங்கள் காதில் போடணும்னு ரெண்டு மூணு வாட்டி நினச்சேன். ஆனால்
என்ன ஆனா உனக்கு பைசா கொடுத்து வாயை அடைச்சுட்டான்.
அப்படி இல்லை இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா உனக்கு வேலை போயிடுமேன்னு பயம், அப்படித்தானே?
சார் நீங்கள் காரில் உட்காருங்களேன், விளக்கமாக உங்ககிட்ட சொல்கிறேன்.
பரவாயில்ல, நான் ஆட்டோ பிடிச்சே வீட்டுக்கு போய்க்கிறேன்.
சார் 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 நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, சந்தோஷ் சார்கிட்ட எவ்வளோ வாட்டி எடுத்து சொல்லியிருக்கேன். அவர் என்ன ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேன்றாரு. அமெரிக்காவில் இருக்க சிதம்பரையாக்கு எப்படியாவது இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். நான் ஒரு சாதாரண கார் டிரைவர். நான் சொல்கிறத அவர் நம்புவாரோ நம்ப மாட்டாரோ, இந்த விஷயம் எப்படியாவது உங்களுக்கு தெரியணும்னு தினம் நான் கடவுளை வேண்டிப்பேன். நல்ல வேலை இன்னைக்கு எப்படியோ உங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. சார் இதுக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருங்க.
என்ன பத்ரி, இப்பதான் டூ ஹவர்ஸ் முன்னால ஃபோன் பண்ணேன், அதுக்குள்ள என்ன?
சிதம்பரம், இப்ப அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் என்ன பண்ணுவேன், வழக்கம் போல ஆபீஸ்ல தான் இருக்கேன். என்ன விஷயம் சொல்லு.
அதெல்லாம் அப்படியே வச்சுட்டு உடனே பிளைட்டை பிடிச்சி Chennai க்கு வந்து சேரு. ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன அப்படி சொல்ற? ஏன்பா, யாருக்கா உடம்பு சரியில்லையா?
இங்க எதுவுமே சரியில்லை. என்கிட்ட பேசிட்டு இருக்காத, உடனே கிளம்புற வழியை பாரு.
புரியல எனக்கு. அப்படி என்ன தலை போற விஷயம்?
தலை போற விஷயம்தான். நான் சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்குன்னு நம்புறியா இல்லையா? அதுக்கு மேல என்னத்துக்கா கேள்வி மேல கேள்வி கேட்கிற? உடனே புறப்படு, உடனே பிளீஸ்.
இந்தப்பா பத்ரி, ஏதோ புதிர் போட்டுட்டு இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு இங்க நாளான்னைக்கு ரொம்ப அர்ஜென்ட் மீட்டிங் இருக்குப்பா, நான் இருந்தாகணும். கவனிக்க வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்குப்பா, நீ பாட்டு கிளம்பி வாங்குற விளையாட்டா?
அதை விட இங்க சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. உன் ஆபீஸ் மீட்டிங்கை ஒரு வாரம் தள்ளி வச்சுக்க, இல்ல ஒரு மாசம் தள்ளி வச்சுக்க, அப்படி இல்லையா ஒரேடியா ஒரு பெரிய பூட்டா போட்டு பூட்டிட்டு வந்து சேரு.
என்ன சொல்ற பத்ரி, அப்படி என்ன நடந்துச்சு?
என்ன நடக்கல? எதெல்லாம் நடக்க கூடாதோ அதெல்லாம் நடந்து போச்சு. நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதெல்லாம் வீணா போயிடும் போல இருக்கு. ஆமா பிளீஸ், என் வார்த்தையில உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? உடனே வா, மத்ததெல்லாம் நேர்ல பேசிக்கலாம்.
நான் சொல்றதை கேளுப்பா. ஏ பத்ரி,
சிதம்பரம், சுண்டல் வாங்கிட்டு வரலான்னு போனேன். பத்து ரூபாயை கொடுத்து சுண்டல் கேட்டால் ரெண்டே ரெண்டு சுண்டல் தரான். அந்த காலத்தில் நாலனா கொடுத்து சுண்டல் கேட்டால் ரெண்டு பொட்டலம் கொடுப்பான். ஆளுக்கு ஒரு பொட்டலம் தின்னுட்டு ஒரு டம்ளர் தண்ணியை குடித்தா பசியே எடுக்காது. ஞாபகம் இருக்கா? அந்த காலத்தில் ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பார்க்குக்குள்ளே நுழைஞ்சு ஒரு அரை மணி நேரமாவது விளையாடிட்டு போனாதான் ஒரு நிம்மதியாக இருக்கும். இப்பெல்லாம் எங்கே? முன்னெல்லாம் பார்க்கில் அந்த சறுக்கு மரம் இருக்கும், ஊஞ்சல் இருக்கும். இப்போ அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன்னு தூக்கிட்டாங்க போல இருக்கு. எவ்வளவு கவிஞர்களை, எவ்வளவு எழுத்தாளர்களை இந்த பார்க்கு உருவாக்கியிருக்கு. அவங்க இயற்கையில் உட்காந்து எழுதினாங்க. அவங்க எழுதினதும் இயற்கையாக இருந்தது. இப்போ ஏசி ரூமில் உட்காந்துன்னு எழுதுறாங்க, எல்லாமே செயற்கையாக தான் இருக்குது. இப்போ பார்க்குக்கு யாருமே வரதில்லைன்னு நினைக்கிறேன். நம்மளை மாதிரி வயசானவங்க ரோடில் வாக்கிங் போக முடியலன்னு பார்க்குக்குள்ளே வாக்கிங் போகிறாங்க, அவ்வளவுதான். சிதம்பரம், நான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னவோ யோசனை பண்ணிட்டு இருக்க.
பத்ரி, இவ்வளவு நாள் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் மனுஷ பிறப்பு ஒரு அற்புதமான பிறப்புன்னு. இப்போ தான் புரியுது அது எவ்வளோ அற்பமான பிறவின்னு.
பார்க்கில் உட்காந்துக்கிட்டு தத்துவமா? நாம் சந்தோஷமா இருக்கும்போது ஒரு பாட்டை கேட்டால் அதனுடைய Music நம்ம காதில் விழும். அதே சோகமாக இருக்கும்போது கேட்டால் வார்த்தைகள் விழும். பார்க்கில் உட்காந்துக்கிட்டு தத்துவம் பேசினா ஏதோ சோகமாக இருக்கேன்னு அர்த்தம். என்ன விஷயம்?
நான் சோகப்படாமல் எப்படி இருக்க முடியும்?
இருக்க முடியாதுதான். சந்தோஷ் எப்படிப்பட்டவன், அவனுடைய நிஜ முகம் என்னன்னு எனக்கே தெரிஞ்ச உடனே தூக்கி வாரி போட்டுதே. பெத்தவன் உன்னால தாங்கிக்க முடியுமா?